4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் எதை குறித்து பார்க்க போகிறோம்? கூட்டணி மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்க போகிறதா தமிழ்நாட்டில் அப்படிங்கிறத பல விதமான விவகாரங்கள் நமக்கு யோசிக்கும்படியாக உருவாக்கி வச்சிருக்குது. ஒன்று, எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான என்டிஏ அலையன்ஸுக்குள்ள ஏதாச்சும் ஒரு பேச்சு அப்படிங்கிறது எழுந்துக்கிட்டே இருக்குதுங்க தினசரி. இப்போ அண்மையில் பிரபல தமிழ் நாளிதழுக்கு கொடுத்திருக்கிற ஒரு பேட்டி, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் பேட்டி ஒன்று ட்ரெண்ட் ஆயிருக்குது. இது முதல் பாயிண்ட், இதை பற்றி பேச போகிறோம். இரண்டாவது விவகாரம், திமுக கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை காங்கிரஸ் கட்சியின் தலைவர் அவர் போய் தைலாபுரத்தில் போய் ஐயா ராமதாஸை சந்திச்சுட்டு வந்திருக்கிறாங்க. இந்த சந்திப்பினுடைய பின்னணி என்ன இப்படிங்கிறது இரண்டாவது விஷயம். மூன்றாவது விடயம், பாஜக தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் விஜயை பற்றி பேசும்போது நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. அப்போது விஜயை எப்படியாச்சும் இந்த திமுகவுக்கு எதிரான கூட்டணியில் சேர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்கான முயற்சிகளில் பிஜேபி ரொம்ப தீவிரமாக இறங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. இந்த மூன்று விடயங்களுக்கு பின்னாடியும் நடப்பது என்ன, நடக்க போவது என்ன ஆகியவற்றை அலசி ஆராய்கிறது இன்றைய தலையங்கம் நிகழ்ச்சி.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
முதல் விவகாரம் நான் சொன்ன மாதிரி அமித்ஷா அவர்களுடைய பேட்டிங்க. அந்த பிரபல நாளிதழுக்கு அவர் கொடுத்த பேட்டியில் மூன்று முக்கியமான விஷயங்களை குறித்து பேசுகிறாரு. ஒன்று, இந்த கூட்டணி பார்த்தீங்கன்னா கூட்டணி ஆட்சியாக அமையும் அப்படிங்கிறாரு. நாமளும் பாஜக காரங்கள்கிட்ட மற்றும் அதிமுக காரங்கள்கிட்ட பேசியாச்சு, என்னதாங்க சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டதுக்கு எடப்பாடி பழனிசாமி பிரஸ் மீட்ல சொன்னதாங்க நாங்களும் சொல்கிறோம். ஐயா எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாங்க? அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறதான் பொருள். அதில் நீங்கள் வேற எந்த பொருளும் எடுத்துக்க கூடாது. கூட்டணி அரசு அப்படிங்கிறது தான் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு அரசாட்சியில் அங்கம் வகிப்பது. இப்போ தமிழ்நாட்டில் நடப்பதும் கூட்டணி ஆட்சி தான். எப்படி கூட்டணி ஆட்சி? பெரும்பான்மை பலம் யாருக்கும் இல்லை. அப்போ திமுக, விசிக, காங்கிரஸ் கட்சி, மற்ற கட்சிகள்லாம் சேர்ந்து, சிபிஎம் சிபிஎம் சேர்ந்து கூட்டணியாக ஒரு ஆட்சி அமைக்கிறாங்க. ஆனால் அது கூட்டணி அரசு அல்ல. அரசு அப்படின்னா இப்போ விசிக டாக்டர் திருமாவளவனுக்கு ஒரு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்குறோம், அவருக்கு ஒரு முக்கியமான வருவாய்த்துறையை கொடுக்குறோம், இல்லையா நிதியமைச்சராக அவரை மாத்துறோம் அப்படின்னா அது பார்த்தீங்கன்னா கூட்டணி அரசு.
நாங்கள் சொல்கிறது கூட்டணி ஆட்சி தான், இதில் எந்த பிரச்சனையும் கிடையாது, தேவையில்லாமல் சீண்டி பார்க்காதீங்க, தேவையில்லாமல் ஊடகங்கள் தான் வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செயல்படணுங்கிறதுக்காக பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வெளிப்படையாகவே ப்ரெஸ் மீட்லேயே பேசியிருந்தார் மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கூட்டணி அரசை நோக்கி அமித்ஷாவினுடைய பேச்சுகள் இருக்குது, அவருடைய வார்த்தைகள் அப்படிதான் இருக்குதுன்றாங்க. குறிப்பாக அவர் என்ன வார்த்தையை பயன்படுத்திருக்காரா நம்ம பார்ப்போம். அதை வந்து பிஜேபியினுடைய அஃபீஷியலான பேஜ்லேயே வந்து போட்டிருக்காங்க. பிஜேபி tamilnadu அப்படிங்கிற ட்விட்டர் எக்ஸ் தளத்தில் அரசு என்கிறீர்கள், கூட்டணி ஆட்சி அமையுமா அப்படின்னு தினமலரில் ஒருத்தர் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாரு. யார் எடுத்திருக்கிறாங்கன்னா பேட்டி எடுத்திருக்கிறது சிறப்பு நிருபர் தான், பேர் போடல. ஓகே, சட்டசபை தேர்தலுக்கு பின் தமிழகத்தில் நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமையும், அதில் பாஜகவும் ஒரு அங்கமாக கண்டிப்பாக இருக்கும். இங்கே தான் நமக்கு வந்து இப்போ பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றுதுங்க. என்ன காரணம் அப்படின்னா, கூட்டணி ஆட்சிங்கிற வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அமைதியாக இருந்தார். ஓகே, ரொம்ப சாதாரணமான வார்த்தை, கடந்து போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ கூட்டணி அரசு அமையும், அதில் அங்கம் வகிக்கும்னு சொன்னால் அப்போ என்ன பொருளை சொல்கிறாரு? ஒன்று, எழுதின தினமலர் வேண்டுமென்று சிண்டு முடிச்சு விடணுங்கிறதுக்காக அவர்கள் இந்தியிலேயோ ஆங்கிலத்திலேயோ பயன்படுத்தின வார்த்தையை தமிழ் அரசு மொழிபெயர்த்தாங்களா, இல்லை உண்மையிலேயே அந்த மாதிரியான பொருள்படத்தான் அமித்ஷா அவர்கள் கூறினாரா அப்படிங்கிறதெல்லாம் இங்கே நம்ம கேள்விக்குட்படுத்த வேண்டிய விவகாரங்களாக இருக்குது. ஆனாலும் கூட்டணி அரசு தான் அப்படின்னு பப்ளிஷ் ஆயிருக்கிற பேட்டியை வெளியில வெளியிட்டிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, பாருங்க அமித்ஷா பேட்டி கொடுத்துருக்கிறாருன்னு போட்டிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாஜகவினுடைய அஃபீஷியல் எக்ஸ் தளத்தில் தான் போட்டிருக்கிறாங்க. அப்போது ஒருவேளை தவறாக இருந்துச்சுன்னா, ஏங்க இதில் கூட்டணி அரசுன்னு இருக்கு, கூட்டணி ஆட்சின்னு தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம், மாத்துங்கன்னு பாஜக சொல்லியிருக்கணும். அப்போ பாஜக சொல்லலை அப்படின்னா பாஜகவுக்கு அதில் ஒரு இசைவு இருக்கிறது, அதில் ஒரு ஆசை இருக்கிறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த ஆசை எப்படி எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது வரலாம்? ஏன்னா அவர் தான் தெள்ள தெளிவா வெளிப்படையா உடைத்தே பேசிட்டாரு. ஏங்க கூட்டணி ஆட்சி தான், அரசெல்லாம் கிடையாது. அவர் மட்டுமல்ல, அதிமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லோருமே சொல்லிட்டாங்க, கூட்டணி அரசெல்லாம் தமிழ்நாட்டில் மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க, அதை விரும்ப மாட்டாங்க, அதிமுக தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு அவங்க பல முறை பேசிட்டாங்க. கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, அரசுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் மீண்டும் மீண்டும் அதிமுகவை ஏன் பாஜக சீண்டி பார்க்கிறது, அதுவும் கூட்டணியில் இருந்து கொண்டே? இப்போது கூட அண்மையில் இந்து முன்னணி சார்பாக கூட்டப்பட்ட முருகன் பக்தர்கள் மாநாட்டில் முருகனை பற்றி ஒன்றையுமே பேசாமல், முருகரை பற்றின விவகாரங்களை எதையுமே சொல்லாமல், ஏன்னா சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக தான் மாநாடே போட்டிருக்கிறாங்க. ஏன்னா முழுக்க முழுக்க அப்பட்டமான ஒரு அரசியல் மாநாடு. அந்த அரசியல் மாநாட்டை கூட்டி எப்படியாவது தமிழ்நாட்டில் தடம் பதிக்கலாம் நினச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த வேலை, அந்த செயல்பாடு, அந்த முயற்சி அப்படிங்கிறது முழுமையாக பூஜ்ஜியமாக மாறி போயிருக்கு அப்படிங்கிறது பாஜகவுக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த கூட்டத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா பெரியாரையும் அண்ணாவையும் குறித்து தவறான சில கருத்துக்கள் பொதிந்த காணொலி காட்சிகளை போட்டதாக தகவல்கள் வெளியாச்சு. எனக்கு இதில் ரெண்டு கேள்வி இருக்குது. அங்கே அமர்ந்திருந்த ராஜன் செல்லப்பா, அப்புறம் ஐயா ஆர்பி உதயகுமார், அப்புறம் மதுரையில் செல்லூர் ராஜு, இவங்கெல்லாம் அமைதியாக ஏன் இருந்தாங்க? இப்படி போய் நீங்கள் திராவிட தடமானம் வைக்கலாமான்னு கேட்டாங்க. அதற்கு மறுநாளே அதிமுக ஒரு அறிக்கையும் கொடுத்தாங்க. திராவிடத்தை டைல்யூட் பண்ணுவது திமுக தான் அறிக்கை கொடுத்தாங்க. சரி, ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அண்ணாவும் பெரியாரும் அதிமுகவுக்கு மட்டும்தான் சொந்தமா என்ன? அண்ணாவும் பெரியாரும் திமுகவுக்கு சொந்தம் இல்லையா? அப்போ அண்ணாவும் பெரியாரும் அந்த பொது மேடையில் தவறான முறையில் சித்திரப்படுத்தப்படுறாங்க அப்படின்னா அந்த பாஜகவின் மீது, அந்த அமைப்பின் மீது, அந்த கூட்டத்தின் மீது தமிழக அரசு எடுத்த நடவடிக்கை என்ன? எப்படி நீங்க கொச்சப்படுத்தி போடலாம், எப்படி தவறா சித்தரிக்கலாம்னு பேசி ஒரு வழக்கை, ஒரு எஃப்ஐஆர் ஏன் பதிவு பண்ணாமல் இருக்கிறீங்க? இதே போலதான் திருப்பரங்குன்றம் கூட்டத்தில் நடந்த போதும் கூட ஐயா எச் ராஜா அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், பாஜகவின் முன்னாள் தேசிய செயலாளர், என்ன சொன்னாங்க? தாலிபான் அரசு நடந்து கொண்டிருக்கிறதுன்னு சொன்னாங்க. tamilnadu அரசை நோக்கி தாலிபான்கள் ஆட்சின்னு சொன்ன எச் ராஜாவை tamilnadu அரசின் காவல்துறை கைது செய்யாமல் இருப்பது ஏன்? அல்லது விசாரிக்காமல் இருப்பது ஏன்? அல்லது முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்யாமல் இருப்பது ஏன்? நம்ம கேள்வி என்னன்னா, அதிமுக வந்து என்ன சொல்றாங்க, நாங்கள் அங்கே பொது மேடையில் இருந்தோம், எங்களால் வந்து எதுவும் அங்கே ரியாக்ட் பண்ண முடியலன்னாங்க. அப்புறம் வெளியில வந்து திமுக இடித்துரைத்த பிறகு அதற்கான ஒரு பதிலை கொடுக்குறாங்க. அது ரைட்டோ தப்போ அவங்க ரியலைஸ் பண்றாங்கன்ற மாதிரி நமக்கு ஒரு ஃபீலை கொடுக்குறாங்க. தப்பு தாங்க, அதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோங்க, அந்த கூட்டத்தில் போட்ட எந்த தீர்மானத்தை நாங்கள் ஏற்றுக்கலங்க அப்படிங்கிறாங்க. அது தப்புன்னு கண்டிக்கிறாங்க, அறிக்கையும் விடுறாங்க. அவங்க அறிக்கை விடட்டும், கண்டிக்கட்டும். அண்ணாவும் பெரியாரும் உங்களுக்கும் சொந்தம் தானே, நீங்களும் தானே அதிமுகவோட உண்மையான திராவிட கட்சி நீங்க பறைசாற்றிக் கொள்கிறீர்கள். அப்ப அதிமுகவை திட்டத்துக்கு ஐயா RS Bharathi அறிக்கை விடுறாரு. அண்ணாவையும் பெரியாரையும் இப்படி மோசமாக பேசி சித்தரித்திருக்கக்கூடிய பாஜகவை திட்டி என்ன பண்ணீங்க? இப்ப பாஜகவுக்கு எதிராக கருத்தியல் ரீதியாகவோ கள ரீதியாகவோ என்ன வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு திமுக அப்படிங்கிற கேள்வியையும் நாம இங்க கூடுதலாக எழுப்ப வேண்டிய கடமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஸோ இந்த ஒரு விவகாரம் பேக் டு the content வந்துருவோம். ஸோ அதிமுகவை பாஜக திரும்ப திரும்ப சீண்டி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த கூட்டணி அரசு, கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது. அதுவும் பாருங்க, தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி உறுதி, இதில் பாஜக அங்கம் வகிக்கும்னு போடுறாங்க தலைப்பே. தினமலர்ல, தினத்தந்தியில கூட பரவாயில்ல, தமிழ்நாட்டுக்கு மோடி அரசு எந்த அநியாயமும் செய்யாது அப்படின்னு வழக்கம் போல ஒரு தலைப்பை வந்து கொடுத்துருக்குறாங்க.
எந்த அநியாயமும் செய்யாது இல்லை, எந்த நியாயமும் செய்யாதுன்னு வேணால் அந்த ஆவை வேணால் எடுத்துடலாம். அந்த அளவுக்கு தமிழக அரசுக்கு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒன்றிய மத்திய பாஜக அரசுங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இது வந்து ஒரு விவகாரம். இதில் சீண்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு மாநாடு போட்டாங்க, அதுலேயும் சீண்டி பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விவகாரம் சொல்லியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் அதிமுக காரர் ஒருத்தர் நாங்கள் முதலமைச்சர் ஆக்குவோங்க, அதனால எந்த மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையும் பயன்படுத்தியிருக்கிறதா சொல்கிறாங்க. இப்படி பயன்படுத்துவது அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறவருடைய பேரை ஏன் பயன்படுத்தலை அப்படிங்கிற கேள்வியை எல்லாருக்கும் எழுப்பியிருக்கிறது. அப்போ இதுவும் வந்து ஒரு சிக்கலாக மாறுகிறது. அப்போ தொடர்ச்சியாக கூட்டணியில் இருந்து கொண்டே அண்மையில் கூட வந்து பார்த்தீங்கன்னா திரு அண்ணாமலை அவர்கள் என்னங்க கூட்டணி ஆட்சி அமைன்னு சொல்கிறாங்கன்னு கேட்டுக்கும்போது, அண்ணா நான் ஒன்று சொல்கிறேங்கண்ணா, நான் என்ன சொன்னாலும் வைரலாகுதுங்கண்ணா, நான் சொல்கிறேன் பாஜக தானே ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு வந்து ஒரு குண்டை தூக்கி போட்டார். அது வந்து எப்படி நடக்காமா நடக்காதான்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும், நடக்காத நம்ம எல்லாருக்குமே தெரியும் தான் அதை சொன்னார் அவர் தைரியமாக. இப்போ என்ன விவகாரம்னா, இது யாரை சீண்டி பார்க்குற வேலை அப்படின்னா அதிமுகவை சீண்டி பார்க்குற வேலை. மிக குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியை சீண்டி பார்க்கக்கூடிய வேலை. இப்போ எவ்வளவு நாள் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பொறுமையாக இருப்பார் அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேர் எழுப்புறாங்க. அப்போ அதிமுக பாஜக கூட்டணி முறிவதையோ உடைவதையோ உரசலுக்கு உள்ளாகுவதையோ பாஜகவின் தலைமை விரும்புகிறதா, பாஜக விரும்புகிறதா அப்படிங்கிற கேள்வியை நாம எழுப்ப வேண்டிய தேவையை இது போன்ற செயல்பாடுகள் உருவாக்குகிறது. இன்னொரு பக்கம் இல்லைங்க, அதெல்லாம் ரொம்ப சாதாரணமான விஷயம், there is nothing, இந்த பேட்டி, இந்த அண்ணாமலை அவர்கள் பேசுறது இதெல்லாம் நாங்கள் கண்டுக்கவே மாட்டோம், கூட்டணி உறுதியாயிருச்சு, நாங்கள் ஜெல்லாயிருச்சு, நாங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், இப்படியும் அதிமுக தொண்டர்கள் பேசுகிறாங்க. அப்போ அதில் எது வந்து கிளாரிட்டியாக இருக்குது, கிளியராக இருக்குது அப்படிங்கிறத அதிமுகவின் தலைமை தான் வந்து உறுதிப்படுத்தணும். ஆனாலும் இந்த ரெண்டு பேருக்கும் மத்தியில் இன்னும் ஒரு ஒரு ஒற்றுமையான ஒரு ஒருங்கிணைந்த போக்கு அப்படிங்கிறது இன்னும் உருவாகலையோ அப்படின்னு எதிர்கட்சிகள் பேசுகிற வகையில் சில செயல்பாடுகள் அங்கங்கே தென்பட்டுக்கிட்டே இருக்குது. Not only இங்கே, திமுக அலைன்ஸ்லையும் அப்படிதான் இருந்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் நம்ம அதிமுக பற்றி மட்டும் நம்ம இங்கே பேசுகிற வாய்ப்பே இல்லை. ஏன்னா அதிமுக இந்த கூட்டணி நடக்கக்கூடிய, அதிமுக தலைமையிலான இந்த கூட்டணி நடக்கக்கூடிய எல்லா விவகாரங்களும் திமுக தலைமையிலான கூட்டணியையும் பாதிக்கும், அசைத்து பார்க்கும். அதற்கு ஒரு முக்கியமான ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்கிறாரு நமது மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை எம்எல்ஏ. தைலாபுரத்துக்கு போயிருக்கிறாரு. தைலாபுரத்துக்கு போய் ஐயா ராமதாஸை பார்த்துட்டு வந்திருக்கிறாரு. என்னங்கய்யா பாமக வரப்போதாமே அப்படின்னு கேட்டால் அதை ஸ்டாலின் தான் முடிவு செய்வார் அப்படின்னு சொல்லியும் ஒரு பயங்கரமான ஒரு பாயிண்டை தூக்கி போட்டிருக்கிறாரு. ஏற்கனவே பல மேடைகளில் மரியாதைக்குரிய டாக்டர் திருமாவளவன் 2 சீட்டுக்கு 3 சீட்டுக்கெல்லாம் போயிட்டு நிறைய பேர் தப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு சீட்டே முக்கியம் கிடையாது, தேர்தல் அரசியலை தூக்கி போட்டுட்டு நான் மீண்டும் மக்கள் அரசியலுக்கு போனாலும் போவேன் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் அதே இன்னொரு மேடையில் 234 தொகுதியிலும் நாங்கள் போட்டி போட நாங்கள் வலிமையாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அதிமுக பலவீனம் அடைவதை குறித்து ரொம்ப வருத்தப்படுறாரு, வெளிப்படையாக வருத்தப்படுறாரு. எனக்கு இதில் ரொம்ப நகைச்சுவையாக இருக்குன்னா, இதற்கு முன்பு ஒரு பல காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக இப்படி இருக்கேங்க, அதிமுக இப்படி இருக்கிறது நல்லது இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி யாராவது பேசுனாங்கன்னா, உனக்கு என்னப்பா அதிமுக பற்றி இவ்வளவு அக்கறை அப்படின்னு கேட்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ரீசெண்டாக திரு சுந்தரராஜன் இருக்கார் இல்லையா, பூவுலகின் சுந்தரராஜன், அவர் வந்து ஒரு இடத்துல ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தார். அதிமுக பலவீனம் அடைவதுங்கிறது தமிழ்நாட்டுக்கு நல்லது இல்லைங்கிற மாதிரி ஒன்று பதிவு போட்டிருந்தார். அதை பார்த்து இவங்கெல்லாம் அதிமுக பலவீனம் அப்படி இது பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா திமுக காரங்க பதிவு போட்டிருந்தாங்க. இப்போ நாம் என்ன கேட்குறோம்னா, உங்கள் கூட்டத்தில் இருக்கிறவரே சொல்லிக்கிட்டு இருக்காரு அதிமுகவின் தற்கொலைக்கு சமம்ன்றாரு. அதிமுக தற்கொலை அடைஞ்சா என்ன, நாசமா போனா ஐயாவுக்கு என்ன அப்படின்னு யாராவது கேட்குறாங்களா? கேட்கல. அப்போ அவருக்கு அதிமுக மேலே ஒரு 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 கரிசன பார்வை உண்டு, ஒரு சாஃப்ட் அப்ரோச் உண்டு திருமாவளவன் அவர்களுக்கு. அப்போது இந்த அப்ரோச் அப்படிங்கிறது செல்வ பெருந்தகையை வச்சு மூவ் பண்ணிருக்கிறாங்க. செல்வ பெருந்தகை நிச்சயமாக அவருடைய தன்னிச்சையான ஒரு முடிவாக இதற்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 குறைவு. கண்டிப்பாக திமுக சொல்லித்தான் செல்வ பெருந்தகை ஐயா ராமதாஸை பார்த்துருக்கணுங்க. எப்படி தனியாக போவார் நினச்சி பாருங்க. அப்போ திமுக வந்து செல்வ பெருந்தகையை வச்சு இதை மூவ் பண்ணுறாங்கன்னா திமுகவோட டாக்டிக்ஸை நீங்கள் புரிஞ்சுக்கணும். துரைமுருகனை வச்சு மூவ் பண்ணால் வெளிப்படையாக தெரியும், ஜெகத்ரட்சகனை வச்சு மூவ் பண்ணால் வெளிப்படையாக தெரியும், எம்ஆர்கே பன்னீர்செல்வத்தை வச்சு மூவ் பண்ணால் வெளிப்படையாக தெரியும். அவர் ஊரில் வேற இல்லை. ஆனால் ஐயா செல்வ பெருந்தகை வச்சு மூவ் பண்ணோன்னா வெளிப்படையாக தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி இலைமறை காயாக அதை கொண்டு போக முடியும். ஏன்னா செல்வ பெருந்தகை அவர்கள் அண்ணன் திருமாவளவனுடைய கீழே அவர் கட்சியில் வேலை பார்த்தவர், அது பிசிக்கால இருந்தவர் செல்வ பெருந்தகை. இன்னைக்கு ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவராக வளர்ந்துட்டாரு. ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி, அபரிவிதமான வளர்ச்சி, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதுக்கே இல்லை. செல்வ பெருந்தகை ஒரு ஒரு பலமான தலைவராக இன்னைக்கு மாறி நிற்கிறாரு. அப்போ அவரை வச்சு மூவ் பண்ணும்போது அது மறைமுகமாக திருமாவளவனுக்கு சொல்லக்கூடிய செய்தி தான். இங்கே பாருங்க, சீட்டை கூட கேட்பான், குறைய கேட்பான், இப்பெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க, எங்களுக்கு எப்போ வேணால் ஐயா வருவார், நாங்கள் உள்ளே கூட்டு வந்துவோம். ஏன் இதை பேசுகிறாங்க அப்படின்னா, டாக்டர் திருமாவளவனுடைய ஒற்றை நோக்கம், ஒற்றை கொள்கை இன்னைக்கு ஒன்றே ஒன்று தான். பாமக பாஜக இருக்கிற இடத்துக்கு நான் வரமாட்டேன். ஒரு இடத்துல பாஜக இருக்கா நான் வரமாட்டேன், பாமக இருக்கா நான் வரமாட்டேன். அப்போ இங்கே பாஜக இருக்கு அப்படிங்கிறதுனால தான் அதிமுகவுக்கு ஆலோசனை கூறக்கூடிய இடத்துலயே இருந்துகிட்டு இருக்கிறாரு. இந்த பாருங்க, கவனமா இருங்க, அழிச்சிருவாங்க, ஒழிச்சிருவாங்க, தற்கொலை பண்ணி சமமாயிடும் அப்படிங்கிற மாதிரியே பேசுறாரு. இன்னொரு பக்கம் பாமகவை போட்டு அடி அடி அடிக்கிறாரு.
பாமக இருக்கிறது நான் வரமாட்டேன், அவர் ஆறாத வடுக்களை கொடுத்துட்டு போயிருக்கிறாருன்னு பேசிட்டார். அப்போது ஓ உங்களுக்கு பாஜக பிடிக்கா இல்லையா அப்படின்னு அதிமுகவும் இது போன்ற வாய்ப்புகளை பயன்படுத்தி பாஜகவின் உறவை தவிர்க்க துவங்கினால் விசிகா அங்கே செல்ல துவங்கும். எப்படி செல்ல துவங்கும் அப்படின்னா, இங்கே பாமகவோட நெருக்கமானாங்க அப்படின்னா அந்த முடிவை எடுத்தாக வேண்டிய கட்டாயத்தை தள்ளப்படுவார். வேறு வழியே இருக்காது. ஒருவேளை அதிமுகவும் பிஜேபி மட்டும் இருக்கிறாங்க, திமுக பாமக கூடயே போகிறாங்கன்னா விசிகாவுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு தமிழக வெற்றிக்கழகம் மட்டும்தான், விஜய் மட்டும்தான் இருக்கிற ஒரே வாய்ப்பு. ஆனால் அப்படி போய் சேருவாரா அப்படிங்கிறதுலாம் பெரிய கேள்விக்குறி. ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவை அமல்படுத்த வந்திருக்கிற கட்சி தான் விஜயின் தாவேக்கான்னு வெளிப்படையாக பேசியிருக்கிறார் மரியாதைக்குரிய அண்ணன் வன்னியரசு அவர்கள். இப்போ நாளை கூட்டணிக்கு போகும்போது என்னங்க ஆர்எஸ்எஸ்காரோட கூட்டணி வச்சுக்கணும், கண்டிப்பாக முகத்தை பார்த்து கேட்க தான் செய்வாங்க, நம்மளே கேட்போம். அப்போ அப்படி இருக்கிற பட்சத்தில் தாவேக்காவுக்கு எப்படி போக போகிறாரு அப்படிங்கிறதும் தெரியல. அவர் எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் போய் ஒன்று சொன்னார், நான் தேர்தல் அரசியலேருந்து வெளியே வந்துடுவேன் அப்படிங்கிறாரு. அதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இல்லை இன்னும் சில பேர் வந்து இல்லைங்க ஒரு வகையில் ஒரு இடத்துல காம்ப்ரமைஸ் ஆகி பிஜேபி இருந்தாலும் பரவாயில்ல கூட போவாருங்கன்றாங்க. அதுக்கு நீங்கள் திமுக கூட இல்லை பாமக கூட இருந்துட்டு போயிடலாம் அப்படின்றது தான் பல பேரோட கருத்தாக இருக்குது. ஸோ விசிகாவோட நிலைப்பாடு என்னவாக இருக்க போகிறது, திமுக ஏன் இது போன்ற நடவடிக்கையில் ஈடுபடுது அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ ஒருவேளை பாமக உள்ள வந்து இங்கே இவங்களுக்கு நடுவில் இருக்கிற அந்த பனிப்போர் அப்படிங்கிறது கொஞ்சம் பெருசாகி, என்னங்க நீங்கள் கூட்டணி அரசு கூட்டணி ஆட்சி, உங்கள் அண்ணாமலை என்னப்பான்னா இந்த மாதிரி பாஜக ஆட்சின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாரு, இதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க, நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க அப்படின்னு கூட்டணியை முறிச்சாங்க அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு மூவாக மாறிடும். அப்படி கூட்டணியை முறிச்சாங்கன்னு வைங்க, மிக நிச்சயமாக அதிமுக தவெக விசிகான்னு கூட கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கு. அப்படி அமைந்தார்கள் என்றால் அது வந்து ஒரு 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 வேற மாதிரியான ஒரு எதிர்கட்சி கூட்டணியை வந்து உருவாக்கிடும். அப்புறம் அது மிகப்பெரிய ஒரு வலிமையான கூட்டணியாக மாறக்கூட வாய்ப்பு இருக்குன்னு அரசியல் வியூக வகுப்பாளர்கள் கணிக்கிறாங்க. பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர்ஸும் அதை தொடர்ச்சியாக வலியுறுத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. திருமாவளவன் அவர்கள் தாங்க இந்த திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு அத்தன்டிசிட்டி மிக்க ஒரு ஆளுமை. இப்போ நீங்கள் அவரை நீங்கள் எடுத்துட்டோம்னா நான் அடிக்கடி சொல்லுவேன் இதை, ஒரு சீட்டுக்கட்டுகளால் கட்டப்பட்ட கோட்டை தான் திமுக அப்படின்னா அதில் மைய இடத்துல இருக்கிறவர் தான் டாக்டர் திருமாவளவன். அவரை நீங்கள் உருவிட்டீங்க அப்படின்னா அந்த கோபுரமே சரிஞ்சு விழுந்துரும். அப்போ அவரை விடுவதற்கோ தயாரா இல்லை, முதலமைச்சர் தயாரா இல்லைன்னு சொன்னாலுமே கூட செகண்ட் கிரேட் லீடர்ஸ் தயாரா இருக்கிறாங்க. எதுக்குங்க விசிகா நம்ம பாமக கூட போவோங்க இப்படின்னு வெளிப்படையா பேசுறாங்க. இது திருமாவளவனுக்கு தெரியும்.
அப்படி இருப்பதன் காரணமாகத்தான் திருமாவளவனுக்கு செல்லப்பெருந்தகை வச்சு செக்கு வைக்குது திமுக அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ திருமாவளவன் வெளியேறினார் என்றால் எங்க போவாருன்னா, அதிமுக பிஜேபியிலிருந்து வெளியே வந்துச்சுன்னா திருமாவளவன் அதிமுக விஜய் அவர்கள் அப்படின்னு ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் ஆக வாய்ப்பு இருக்கு. இந்த பக்கம் திமுக, பாமக, காங்கிரஸ் இப்படின்னு ஒரு அலையன்ஸ் அமைய வாய்ப்பு இருக்கு. ஆனால் திருமாவளவன் வெளியேறினால் மிக நிச்சயமாக இடதுசாரிகளும் வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது, மிக அதிகமாக இருக்கிறது. அப்போ திருமாவளவன் அவர்களுக்கு இருக்கக்கூடிய சாதியவாத ஒரு கட்சியாக சாதியவாதத்தோடு வலதுசாரி தன்மையோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது பாமகங்கிற எண்ணம் கம்யூனிஸ்டுகளுக்கு இல்லையா? தோழர் சண்முகத்துக்கு இருக்காதா? நிச்சயமா இருக்கும். அப்போ அவங்க என்ன முடிவு எடுப்பாங்கிறத பார்க்கணும். இன்னொன்று, அண்மையில் ஐயா ராமதாஸ் அவர்கள் பேசும்போதெல்லாம் இப்போ ஒரு ரீசெண்டாக பேசியிருக்கிறாரு, கலைஞர் மாதிரி அப்பாவை புரிஞ்சுக்க வேண்டாமா, கலைஞர் மகன் ஸ்டாலின் மாதிரி அப்பாவை புரிஞ்சுக்க வேண்டாமா, எப்படி கலைஞர் தலைவராக இருந்தார், நான் தலைவராக இருக்கிறேன், என் நண்பர் கலைஞர் அப்படின்னாரு. செயல் தலைவராக ஸ்டாலின் இருந்தார்ல, நான் செயல் தலைவராக இருந்துட்டு போங்க, நீங்கள் இருந்துட்டு போங்கன்னு சொன்னார். இதை கூட நான் அண்மையில் மாலை முரசு ஊடகத்தில் நான் ஒரு டிபேட்டில் பங்கெடுத்திருந்தேன். நான் இதை அப்படியே சொன்னேன். அன்புமணி அவர்கள் யாரை பார்த்து கற்றுக்கிறணும் அப்படின்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பார்த்து கற்றுக்கணும்னு சொன்னேன். நம்ம ஒரு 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 கருத்தாளராக ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருந்தோம். உண்மையிலே அதை அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்போ அவருக்கு அந்த மனசு அந்த எண்ணம் இருந்திருக்குது. அதே போல் திமுகவை நோக்கிய பயணம் அவருக்கு இருக்கிறதுங்கிறத புரிந்து கொள்ள முடிகிறது. இன்னைக்கு கூட பாருங்க, அண்மையில் நான் வந்து ஒரு FBயில் ஷேர் பண்ணியிருக்கிறேன் ஒரு வீடியோ, மூக் நாய்க் அப்படிங்கிற ஐடியிலேருந்து போட்டிருந்தாங்க, நான் ஷேர் பண்ணியிருந்தேன். 90களில் ஐயா ராமதாஸ் அவர்கள் RSS போட்டு என்ன கிழி கிழிச்சிருக்கிறாருன்னு பாருங்க. அந்த கிழி கிழிச்சிருக்கிறார். அவ்வளவு கிளாரிட்டி, அவ்வளவு கிளாரிட்டி. பல நூறு கோடிகளை தமிழ்நாட்டில் இறக்கி பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்களை கேஸ்ட் ரீதியா பிரிச்சு மதக்கலவரத்தை உருவாக்கக்கூடிய நோக்கத்துல செயல்பட துவங்கி இருக்கிறது RSS Sangh Parivar கூட்டம்னு அன்றைய பாமக தலைவர் மரியாதைக்குரிய ராமதாஸ் பேசியிருக்கிறத எடுத்து பாருங்க. அப்ப அவருக்குள்ள எப்படிப்பட்ட ஆன்டி பிஜேபி, ஆன்டி RSS கொள்கைகள் ஊறி போயிருக்கிறத நம்ம பார்க்கணும். நிச்சயமா அது நீங்க கொஞ்சம் பர்சன்ட் கூட இருக்காதா? அப்ப அவர் ப்ரோ டிஎம்கே வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னா நிச்சயமா அங்கே விசிகா இருக்காது. ஸோ விசிகாவுக்கும் இங்கே ஒரு தொங்கல் உருவாகும். விசிகா என்ன பண்ணுவாங்கன்னா, விஜய் அதிமுக எப்படியாச்சும் பிஜேபி வந்து கொண்டு வந்து நித்ராமரான ஒரு வேலையை பார்க்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் இன்னொரு பக்கம் டிவிகே வந்துடும், டிவிகே வந்துடும், பிஜேபிக்கு வந்துடும் அப்படின்னு பல பேர் வந்து பிஜேபிக்காரங்களே பேசுகிறாங்க. வந்துடும், நல்லது நடக்கும் அப்படின்னு இப்போ நயினார் அவர்களே பேசியிருக்கிறாரு. இப்போ எப்படி நடக்கும், வாய்ப்பு இருக்கான்னு கேட்டோம்னா அதற்கான முயற்சியை பிஜேபி தான் கேட்டால் கண்டிப்பாக எடுக்கிறாங்க. பிஜேபி டிவிகேவை உள்ளே கொண்டு வருவதற்கு எல்லா முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள்.
அது உண்மைதான், அது என்னங்கிறது வெளியில் வரும் கூடிய சீக்கிரத்தில். ஆனால் தமிழக வெற்றி கழகம் அந்த முடிவு எடுத்தாங்கன்னா அது என்னவா மாறும்னா மிக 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 பின்னடைவை அவர்களுக்கு உருவாக்கும். எப்படி உருவாக்கும்? நீங்கள் இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறீங்க, கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்லிட்டீங்க. அப்போ கொள்கை எதிரி பாஜகன்னு இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு 100% டிவிக்கே அங்கே போய் ஜாயின் பண்ண மாட்டாங்க, பிஜேபி இருக்கிறதுக்கு போக மாட்டாங்க. பிஜேபி இல்லாத ஒரு அணியை கட்டமைக்க முயற்சி பண்ணுவாங்க. அந்த பிஜேபி இல்லாத அணி அதிமுக, விசிக, தாவேக்காவா இருக்க வாய்ப்பு இருக்குங்கிறத பலரும் பேசுறாங்க நம்ம கேட்க முடிகிறது. அப்போ அந்த அலையன்ஸில் மேபி அன்புமணியின் பாமக வருது, ராமதாஸ் பாமக அங்கே போகுது அப்படின்னா அது என்ன மாதிரி மாறும், அதில் திருமாவளவன் இருப்பாரா அப்படின்னு பலவிதமான கேள்விகள் வந்து நம்ம முன்னே எழுந்துக்கிட்டு இருக்கு. 2026 உண்மையிலேயே ஒரு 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 செம்மையான எலெக்ஷனாக இருக்க போது இப்போ வரைக்கும் எந்த அலையன்ஸுமே உறுதியாகலைங்கிறதாங்க ஓப்பனாக சொல்ல வேண்டிய ஒரு செய்தி. எந்த அலையன்ஸுமே இப்போ வரைக்கும் உறுதியாகலை. மதிமுகவை எப்படா கழட்டி விடலான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க திமுக. எனவே நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் தமிழ்நாட்டில் எப்படி இந்த கூட்டணி கணக்குகள் மாறப்போகிறது அப்படின்னு. இந்த எல்லா ரணகளத்துக்கு மத்தியிலையும் ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் நாங்கள் தனித்து போட்டிடுறோம், எங்கள் பாதை வேறு எங்கள் பயணம் வேறன்னு தனித்து வந்து அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க, இயங்கிக்கிட்டு இருக்காங்க. நான் சீமான் அவர்கள் இப்போ ஆடு மாடுகளுக்கான ஒரு மாநாடை வந்து போட்டிருக்கிறேன் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாரு. ஒரு பக்கம் மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை அப்படின்னு அவருடைய பயணம் போய்கிட்டு இருக்கு. ஒரு ஒரு மாதம் ஒரு ஒரு கூட்டம் போட்டுக்கிட்டு இருக்காரு. அவருடைய கஷ்டம், அவருடைய பரப்புரை, அவருடைய முகம், அவருடைய சின்னத்தை வச்சு மட்டுமே நடத்துகிறாரு. மக்கள் எப்படி அவர் அங்கீகரிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. விஜயின் வருகை நிச்சயமாக சீமானை பாதிக்கும் அப்படின்னு எல்லாருமே வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அதை அவர் எப்படி ஃபேஸ் பண்ண போகிறாரு அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஸோ இப்படியான பலமுனை போட்டியாக மாறப்போகிற இந்த 2026 தேர்தலில் நடக்கப்போவது என்ன அப்படிங்கிறத பொறுத்திருந்தால் பார்க்கணும். உங்களுடைய எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மற்றும் ஒரு தலைவர் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.